இவ்வுலகத்திற்கு பல நபிமார்களை அனுப்பியிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபிமார்களுக்கும் தலைவராக இருக்கிறார்கள். ஆதமுடைய சந்ததிகள் அத்தனை பேருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைவராக இருக்கிறார்கள். ஆனால் சையது உல்தி ஆதம், ஆதமுடைய சந்ததிகளுக்கு நான் தலைவராக இருக்கிறேன், வலா ஃபஹ்ர, அதில் எனக்கு பெருமை இல்லை என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தலைவர் என்று சொன்னால் சையீது என்கின்ற இந்த வார்த்தை இருக்கிறதே, அரபியிலே சையீத் என்ற வார்த்தைக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொன்னார்கள். சையீதுல் கௌமி ஹாதிமுஹும், சையீதுன்னு சொன்னாக்கா அந்த சமுதாயத்திற்கு தொண்டு செய்பவர் தான் தலைவர் அப்படின்னா. ஒரு சமுதாயத்திற்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து தடுப்பவராக, அந்த சமுதாயத்தை வெற்றியடை செய்வதற்கு முயற்சிப்பவராக, சமூக பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளுகின்ற போதுதான் அவருக்கு பெயர் சையீது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இலக்கணத்துக்கு உதாரணமாகவே வாழ்ந்தார்கள். எல்லா நபிமார்களுக்கும் தலைவர், இந்த ஆதமுடைய சந்ததிகள் அத்தனை பேருக்கும் தலைவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த தலைமைத்துவத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையாக நிறைவேற்றினார்கள். அந்த சமூகத்திற்கு தொண்டு முழுமையாக செய்தார். ஒரு பயணக்கூட்டம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட சஹாபிகள் இருக்கிறார்கள். அங்கே ஒரு சஹாபி சொல்கிறார், அலைய தபஹுஹா தபஹுஹா, நான் அன்னைக்கு சமைக்க போகிறேன், சமைக்கிறது ஏன் பொறுப்பு அப்படின்னு சொன்னார். இன்னொரு சஹாபி சொன்னார், அலைய தபஹுஹா, அந்த ஆடுகளை அந்த ஒட்டகங்களை அறுத்து அந்த கறிகளை சரியாய் தருவது ஏன் வேலைன்னு ஒருத்தர் சொன்னார். இப்போ ஒவ்வொரு சஹாபிகளும் அந்த கூட்டத்தில் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறார்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படியா, இப்போ ஏன் பணி என்ன இதில், நான் உங்களுக்கு தேவையான விறகுகளை எல்லாம் கொண்டு வந்து தர்றது ஏன் வேலை அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கூட்டத்தில் இருப்பார்கள். அந்த கூட்டத்தில் தன்னை தலைவர் என்பதற்காக தனித்து காட்சியளிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு பணிவிடைகளை செய்கின்ற விஷயங்களில் ரசூலுல்லாஹ் ஒரு முன்னணியில் நிற்பார்கள். இதுதான் தலைமை என்பதற்கான அர்த்தம். அது கூட்டத்தின் தலைவராக இருக்கலாம், குடும்பத்தின் தலைவராக இருக்கலாம், சமுதாயத்தின் தலைவராக இருக்கலாம். அந்த சமுதாயத்தினுடைய மேம்பாட்டுக்காக வேண்டி என்ன உழைக்கிறார்கள், அன்னைக்கு என்ன தேவையோ அந்த பிரச்சனையை எப்படி அவர்கள் சால்வ் செய்கிறார்கள், அந்த சமுதாயத்துக்கு தேவையான விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பதில் அவர்கள் என்ன முனைப்பு காட்டுகிறார்கள், இதுவெல்லாம் தலைமைத்துவத்தின் இலக்கணமாக இருக்கிறது.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தைக்கு உதாரணமாகவே இருந்தார்கள். மக்கள் எல்லாரும் முன்னாடி நிற்கிற போது பின்னால் நின்று கொண்டு வேடிக்கை பார்ப்பதல்ல, ரசூலுல்லாஹ் முதல்ல இருப்பாங்க. கல் விழுந்தால் முதல் கல் ரசூலா மேலே தான் விழுகணும். எல்லோரையும் அனுப்பிவிட்டு பின்னால் நிற்கின்ற பணிகள் பெருமானாருடைய பணியாக இருக்கவில்லை. களத்தில் முதல் ஆளாக நின்றார்கள். சமூக பணிகளில் முதல் ஆளாக இருந்தார்கள். எதை சொன்னார்களோ அதை தாங்கள் முதலிலே தங்கள் வாழ்க்கையில் அதை செய்து கொண்டிருந்தார்கள். கந்தக் யுத்தம் நடந்தப்போ இல்லை கடுமையான பசி நேரம், சஹாபிகள் எல்லாம் மண் வெட்டுகிறார்கள். ஒரு சஹாபி தன்னுடைய வயிற்றை எடுத்து காட்டுகிறார், கல் ஒன்று கட்டியிருக்கு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வயிற்றை காட்டினார்கள், 2 கல் இருந்ததாம். அவர்களுடைய உழைப்பு ஒரு மடங்கு என்று சொன்னால் ரசூலுல்லாவுடைய உழைப்பு என்பது 2 மடங்காக இருந்தது என்று இந்த வார்த்தைக்கு விளக்கம் சொல்லுவார். சமுதாயத்தின் கஷ்டம் ஒரு மடங்குனா ரசூலுல்லாஹ் அதற்காக எடுத்துக்கொண்ட சிரமங்கள் 2 மடங்காக, அதை விட அதிகமானதாக இருக்கும். இந்த பண்பு இருந்தால் அவர்களை காப்பாற்றுகின்ற, அவர்களுக்கு பணிவிடைகளை செய்கிற ஒரு மனிதர், ஒரு சிந்தனை, ஒரு எண்ணம் கொண்ட ஒரு மனிதர் அங்கே இருப்பார் என்று சொன்னால் அந்த சமுதாயத்திற்கு தேவையான நலன்கள் அத்தனையும் வந்துவிடும். எனவே தான் ஒரு தலைவரை நிர்ணயிக்கப்படுகிறது. இன்றைக்கு அதற்கான இலக்கணங்கள் மாறி போய்விட்டது. அந்த போஸ்டிங் என்பது எதற்காக வேண்டி பெறப்படுகிறது என்பதற்கு அர்த்தங்கள் மாறி போயிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு ஒரு முழு இலக்கணமாக வாழ்ந்தார். ஒரு தடவை மதீனால திடீர்னு சத்தம் ஒன்று வருது. சத்தம் வந்தால் மக்கள் எல்லாம் எந்திரிச்சு வந்துட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க. என்னன்னு தெரியலையே, ஏதோ தாக்குதல் நடத்த படை எதுவும் வந்துருச்சோ அப்படின்னு பயப்படுறாங்க. பார்த்தா என்னன்னு தெரியலை. ரசூலுல்லாஹ் அந்த புழுதிக்குள்ளேருந்து வருகிறார்கள். சத்தம் கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் குதிரையில் அங்கே போயிட்டாங்க, என்னன்னு பார்க்கலான்னு வந்து சொல்லுகிறார், இல்லை ஒன்றும் இல்லை, அமைதியாக இருங்க, உள் வீட்டுக்குள்ளே போங்க, எது பிரச்சனையும் இல்லை. இந்த ஹதீஸை சொல்லுகின்ற போது மக்கள் அத்தனை பேரும் பயத்தில் இருக்கிற போது என்னன்னு தெரியலன்னு ஒரு குழப்பத்தில் திடுக்கத்தில் என்ன செய்ய போகிறோம் என்று யோசித்து கொண்டிருக்கிற போது ரசூலுல்லாஹ் அங்கே இருக்கிறாங்க. என்ன நடந்திருக்கும்? இது போர் தான், போருக்காக வேண்டி படைகள் ஏதாவது வந்துருச்சா? எதிரிகள் யாராவது படை திரட்டி இருக்கிறார்களா? எதற்காக வேண்டி இந்த சத்தம் வந்தது? போய் நின்று பார்த்துட்டு வந்து பிரச்சனை இல்லை போங்க என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் களத்தில் முன்னணியில் இருந்தார்கள் என்கின்ற இந்த ஹதீஸ் இருக்கிறதே, சமூக தொண்டுகளில் எந்த அளவிற்கு தலைமைகள் முன்னிலையில் இருக்க வேண்டும் என்பதற்கு இது ஒரு சின்ன உதாரணமாக இருக்கிறது. இன்றைக்கு நாட்டின் அளவில், உலகத்தின் அளவில் முஸ்லிம்களுடைய பின்னடைவுக்கு பெரிதும் காரணமாய் சொல்லப்படுகிற முக்கியமான குற்றச்சாட்டு இவர்களை வழிநடத்தி போகின்ற தலைமைத்துவம் சரியானதாக இல்லை என்பதுதான். மற்ற சமூகங்களுக்கு பெறப்பட்டிருக்கிற தலைமை போல இஸ்லாமிய சமூகத்திற்கான தலைமைகள் உலகளாவிய அளவுக்கு பெறப்படவில்லை. இன்னைக்கு பைத்துல் முகத்தஸ் பிரச்சனையிலேருந்தே பார்க்கலாம். ஒரு ஒட்டுமொத்த அடர்ந்த அரபு நாடுகளுக்கு மத்தியில் இருக்கின்ற ஒரு ஜெருசலம், ஒரு பலஸ்தீனிய பூமி, அங்கே இருக்கிற மஸ்ஜிதுல் அக்ஸா தொழுவதற்கு கூட அங்கே அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள். தொழுக போகும், அவங்க சொன்னால் தொழுவலாம், இல்லாட்டி தொழுவ முடியாது, அனுமதி இல்லை, இன்னைக்கு போங்க, அவ்வளோதான் பதில். அதற்கு மேல் அவர்கள் ஏதாவது செய்தால் அங்கே அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். அந்த அளவிற்கு ஒரு நிராத அவர்களுக்கு எந்த ஒரு உதவி மற்ற ஒரு சூழல் அங்கே இருப்பதை நாம் பார்க்கிறோம். உலகளாவிய அளவிற்கு முஸ்லிம்களின் நிலை இதுதான். எந்த குற்றச்சாட்டுகள் வேண்டுமானாலும் போடப்படலாம், பொய் குற்றச்சாட்டுகள் அப்போது நிரூபிக்கப்படாமல் போகும். சமீபத்தில் ஐலோ முகமதுன்னு ஒரு வார்த்தை 8 மாற்று மத தலங்களில் கோயில்களில் எழுதப்பட்டிருக்கிறது. பெரிய கலவரம் வந்தது, பல உயிர்கள் மாண்டு போனது. பல பள்ளிவாசல்களில் இமாம்கள் தான் இதுக்கு காரணம், இந்த மீலாத் கமிட்டி நடத்தினவங்க எல்லாத்தையும் ஜெயிலில் தூக்கி வச்சாச்சு. முஸ்லீம்கள் தான் செய்தார்கள் செய்தார்கள்னு மீடியாக்கள் அத்தனை பேரும் கத்தி முடிந்தாகிவிட்டது. கடைசியாக என்ன நடந்துச்சு? ஒரு ஃபுட்டேஜில் சிசிடிவியில் பதிவாயிருக்கிறது எழுதியவர்கள் யார் என்பதை. அவர்களாலே ஒரு குரூப் செட் செய்யப்பட்டு இரவு நேரத்தில் வந்து இதை எழுதிவிட்டு போகிறார்கள். செய்தவர் அத்தனை பேரும் இப்போது பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் போன மாண்ட உயிர்கள் திரும்ப வருமா? நடந்த அசம்பாவிதங்கள் மீண்டு வருமா? டெல்லியில் ஒரு கார் குண்டு வெடிக்கிறது, உடனே முஸ்லிம்கள் கைது செய்யப்படுகிறார்கள், டாக்டர்கள் எல்லாம் இழிவுபடுத்தப்படுகிறார்கள். ஒட்டுமொத்த மீடியா அல்ல, உலகளாவிய அளவிற்கு இந்த செய்தி பரப்பப்படும். கடைசியாக முஸ்லிம்களுக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. யாரோ சில பேர் கைது செய்யப்படுகிறார்கள். ஆனால் பரப்பப்பட்ட அந்த மீடியாக்கள் யார் வந்து ரிட்டர்ன் சொல்லவே இல்லை, அது தப்பாக செய்தி சொல்லிட்டோம், தவறுதலாக ஒரு 15 நாள் இந்தியாவில் பெரிய கலவரம் பண்ணிகிட்டு இருந்தோம், இப்போ முஸ்லீம்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, சொல்லவில்லை, பரப்பப்பட்டது பரப்பப்பட்டது தான். இன்றைக்கு உலகளாவிய அளவிற்கு ஒரு செய்தி சொல்லுகிறது, இஸ்லாம் முஸ்லிம்கள் அப்படின்னு சொன்னால் ஒரு வெறுப்புணர்வு பரப்பப்பட்டு விட்டது, பதிவு செய்யப்பட்டு விட்டது, அதை மாற்றுவதற்கு ரொம்ப நாள் ஆகும் என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு யோசிக்கிறோம், இப்படி ஒரு சமூகத்தின் சூழல் உலகளாவிய அளவிற்கு போய்விட்டதே, இதுக்கு என்ன காரணம்? இதை தடுத்து நிறுத்துவதற்கு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை மேற்கொள்வதற்கு ஒரு உருப்படியான தலைமை நமக்கு இல்லை என்பதும் இதில் உள்ள குற்றச்சாட்டுகளில் உள்ள ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சையீது தலைவர் என்று நமக்கு ஆக்கினான் என்றால் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் தலைமைத்துவத்திற்கான முழு இலக்கணமாக வாழ்ந்தார்கள். அதை பொறுப்பேற்கிற மக்களிடத்திலும் அது போன்றதொரு சமூக சிந்தனை சார்ந்த பணிகள் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த செய்திகள் நமக்கு எடுத்து வருகின்றன. நல்ல அமல்களை தொடர்ந்து செய்கின்ற நல்ல தௌஃபீக்கை எல்லாம் நல்குவானாக. சுப்ஹான்.